ஒன்று, ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது சும்மா இருங்கள். நீங்கள் சும்மா இருங்கள் என்று பொருள்படுவது தொலைக்காட்சி பார்ப்பதோ, பேஸ்புக் பார்ப்பதோ, யூடியூப் பார்ப்பதோ, அல்லது சமூக வலைதளங்களில் உலாவுவதோ, வாட்ஸ்அப், வைபர் போன்ற விடயங்களில் ஏனையவர்களுடன் பேசுவதோ, இது எதுவுமே அதற்குள் அடங்காது. ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது சும்மா இருங்கள். அவ்வாறு சும்மா இருக்கின்ற அந்த நேரம் இருளாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுவே தியானமாக இருந்தால் இன்னும் இன்னும் நல்லது. 2, உங்கள் மனதிற்கு எது தோன்றினாலும் இது சரி என்று உங்கள் ஆழ்மனது சொன்னால் 2 முறை சிந்திக்காதீர்கள். உடனடியாக அதை செய்து விடுங்கள். விளைவுகளை பிறகு பார்க்கலாம். உங்கள் ஆழ்மனதுக்கு அது சரியாகப்பட வேண்டும். 3, எந்த ஒரு விடயத்தையும் மூன்றாவது கண் கொண்டு பாருங்கள். உங்களுக்கு காட்டப்படுவது உங்களுக்கு புரிவது அல்ல. அதை பகுத்து தொகுத்து உங்களுடைய ஆழ்மனதை பயன்படுத்தி மூன்றாவது கண் கொண்டு பகுத்தறிந்து கொள்ளுங்கள். 4, 4 பேர் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பதை முதலில் மாற்றுங்கள். அவர்களுக்காக வாழ்வதை முதலில் நிறுத்துங்கள். காரணம், இந்த 4 பேர் என்பவர்கள் காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டே இருப்பார்கள். 6 வயதிலே, சிறு வயதிலே நாங்கள் விளையாடும் போது 4 பேர் என்ன நினைப்பார்கள் என்று ஒரு விளையாட்டை செய்யாமல் போகிறோம் அல்லவா? அந்த 4 பேர் அடுத்த 10 வயதில் இருக்க மாட்டார்கள். 18 வயதிலே ஒரு பெண்ணை காதலிக்கின்றேன், அந்த பெண் எனக்கு பிடித்திருக்கிறது, அவளை திருமணம் செய்து கொண்டால் என் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்று நான் நம்பும் போது 4 பேர் என்ன நினைப்பார்கள் என்று ஒதுங்குகிறோமா? 30 வயதில் திருமணமும் நடந்திருக்காது, அந்த 4 பேரும் இருக்க மாட்டாங்க. ஆகவே நான்காவது, 4 பேர் என்ன நினைப்பார்கள் என்பதை நினைத்து வாழ்வதை முதலில் தவிருங்கள். 5, பஞ்சபூதங்களால் இந்த உலகம் ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த பஞ்சபூதங்களும் நிலம், நீர், காற்று, ஆகாயம், தீ என்ற இந்த 5 பூதங்களும் மனித உடலான எங்களுக்குள்ளும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு புரிய வையுங்கள். சரியா? அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் இருக்கிறது. இந்த பிண்டம் என்ன நினைக்கிறதோ அதனை அண்டம் செய்தே தீர வேண்டும். இதை மறந்து விடாதீர்கள். 6, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அறுசுவை உணவு உண்ணுங்கள். அதில் துவர்ப்பும் கசப்பும் கட்டாயம் இருத்தல் வேண்டும். காரணம், இன்று கசப்பே பார்க்காத ஒரு தலைமுறை வளர்ந்து விட்டது. வாழ்க்கையை உண்மையாக நேசிக்க வேண்டும் என்றால் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது அறுசுவை உணவை உண்ணுங்கள். 7, ஏழேழு ஜென்மங்கள் வாழ்வதாக எனக்கு தெரியவில்லை. ஏழேழு ஜென்மங்களுக்கும் சேர்த்து இன்றே வாழ்ந்து விடுங்கள். ஏழேழு ஜென்மங்களுக்கும் சேர்த்து இப்போதே இன்றே இந்த நிமிடமே வாழ்ந்து விடுங்கள். 8, இரவு 8 மணிக்கெல்லாம் என்ன அவசரமாக இருந்தாலும் சரி, என்ன தேவையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொலைபேசியை, உங்களுடைய செல்போனை, உங்களுடைய கெஜெட்டை, உங்களுடைய லேப்டாப்பை, உங்களுடைய தொலைக்காட்சியை எல்லாவற்றையுமே நிறுத்திவிட்டு தூக்கி தூர போட்டு விடுங்கள். 10 மணிக்கெல்லாம் நல்ல தூக்கம் வரும். ஆழ்ந்த உறக்கம் அப்போதுதான் வரும். இன்று உறக்கத்தையும் இருளையும் பார்க்காத தலைமுறை வளர்ந்து விட்டது. மறந்து விடாதீர்கள், கொழும்புல இருக்கிற குழந்தைகளுக்கு இருட்டு தெரியாது.
இது உலகம் சந்திக்கிற விஷயம். 8 மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுருங்க. 9, எந்த விதமான தொழில்நுட்ப அறிவுகளும் இல்லாத ஒரு காலத்திலே, சேட்டலைட்டுகளோ பெரிய பெரிய விஞ்ஞான வளர்ச்சியோ இல்லாத ஒரு காலத்திலே தமிழன் நவகிரகத்தை எப்படி கண்டுபிடித்தான் என்று தேடுங்கள். எப்பேற்பட்ட குடியில் நாங்கள் பிறந்திருக்கோம் என்பது புரியும். அதனூடாக வாழ்க்கை உய்யும். 10, உலகத்தின் கடிகாரங்கள், விற்கப்படாத கடிகாரங்கள் இல்ல நீங்க இன்டர்நெட்ல போய் கிளாக் என்று சர்ச் பண்ணாலும் எல்லாமே 10 10 என்றே நிற்கிறதே ஏன்? விற்கப்படாத கடிகாரங்கள் எல்லாமே 10 10க்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அது ஏன் என்று தேடுங்கள். இந்த உலகம் யாரால் இயக்கப்படுகிறது, ஏன் இயங்குகிறது என்ற மொத்த வரலாறும் திரும்ப வரும். இந்த 10ஐயும் நான் வாழ்வியல் அனுபவத்தில் எனக்கு தெரிந்து கொண்ட விடயங்கள் அத்தனையும் உங்களிடம் சமர்ப்பித்து அந்த காலம் இந்த காலம் நிகழ்ச்சியிலிருந்து இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.